இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ யாரை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம sivakarthikeyanஐ பற்றி தான். ஸோ vijayக்கும் sivakarthikeyanுக்கும் ஒரு சில இஷ்யூஸ் வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம Big Talk Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இளைய தளபதி vijayயுடைய 51வது பிறந்த நாளுக்கு எல்லா திரைப்பிரபலங்களும் வந்து அவங்களுடைய சைட்லேருந்து wishes பண்ணியிருந்தாங்க. இந்த வகையில் நம்ம ரசிகர்கள் எல்லாருமே சேர்ந்து sivakarthikeyanுக்கு ஒரு twit ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது எங்கே நம்மக்கிட்ட இருந்து துப்பாக்கியை வாங்கிட்டு போனவரை ஆளையே காணோம் அப்படின்ற ஒரு twit ஒன்று போட்டிருக்காங்க. இது எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு பின்னாடி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது நம்ம கோட் movieயில் பார்த்துருப்போம். அதாவது கிளைமேக்ஸில் வந்து நம்ம இளைய தளபதி vijay அவர்கள் வந்து கையில் வந்து ஒரு கன்னை ஒன்று sivakarthikeyanகிட்ட கொடுத்துட்டு இனிமேல் இதை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியும், நீங்கள் முக்கியமான வேலையாக போகிறீங்க, நீங்கள் அதை பாருங்கள், நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு sivakarthikeyan அதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரியும் ஒரு அடிஷ்னல் ப்ரமோஷன் மாதிரி sivakarthikeyanுக்கு இந்த ஒரு movieயில் இருக்க அந்த சீன் வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ தூரம் ஒரு விஷயம் வந்து நடந்ததுக்கு அப்புறமும் இப்போ இளைய தளபதியுடைய பிறந்த நாளுக்கு sivakarthikeyan சைட்லேருந்து எந்த ஒரு wishes எதுவுமே வந்து பதிவு எதுவுமே இல்லை அப்படின்றது ரசிகர்கள் சைட்லேருந்து ஒரு கொஞ்சம் பெரிய ஒரு மன வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வகையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது sivakarthikeyan வந்து ஆளும் கட்சியை சேர்ந்த அந்த ஒரு டீமோட சேர்ந்துட்டதாகவும் jananayagan ரெண்டு படமுமே நேருக்கு நேர் மோத இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயம் நடக்குது அப்படின்ற மாதிரியும் வந்து ரசிகர்கள் வந்து twit பண்ணியிருக்காங்க.
parasakthi.
இந்த வகையில் ரசிகர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திடீர் தளபதியை எங்கே காணோம், நம்மக்கிட்டேருந்து துப்பாக்கியை வாங்கிட்டு போனால் இந்த தளபதி எங்கே போனார் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் சைடில் வந்து இவங்க வந்து பதிவுகளை வந்து விட்டுட்டே இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதற்கான பதில் என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ sivakarthikeyan வந்து ஆளும் கட்சி சைடு சேர்ந்ததுனால ஆளும் கட்சி சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா vijay வந்து பிடிக்காது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த ஒரு விஷயம் வந்து எப்படி போக போகுது, என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். vijayயுடைய ஆதரவாளர்கள் வந்து sivakarthikeyanஐ விட்டு வெளுத்துட்ருக்காங்க. சோஷியல் மீடியா சைட் போனோம் அப்படின்னம்னா, அதாவது திடீர் தளபதி காணோம், நம்மகிட்ட இருந்து துப்பாக்கி வாங்கிட்டு போனவர் எங்கள் ஆளையே காணோம் அப்படின்ட்டு ட்விட்டில் வந்து நிறைய போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்த போகுது sivakarthikeyan அண்ட் vijay அவர்களுடைய மூவிஸில் இது வெளியே தெரியுமா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். ஸோ ரெண்டு பேருடைய movieயும் ஒரே டைமில் ரிலீஸ் ஆக போகுதுன்றதும் ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதே மாதிரியான இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம Big Talk Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துருங்க. இதே மாதிரியான இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோடு நான் உங்களை meet பண்ணுறேன். Bye friends.